அனைவருக்கும் வணக்கம். ஒரு நண்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. என்னென்னா, மதம் வேற ஆன்மீகம் வேறையா, ரெண்டும் ஒன்று தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. இப்போ மதம் வேற ஆன்மீகம் வேற யா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதம் எப்படி உருவாச்சு அப்படின்னா, மதம்ங்கிறது அது வந்து ஒரு ஒரு விதமான வாழ்க்கையோட நெறி. ஒரு நபர் ஒரு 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 விஷயத்தை சொல்கிறாரு, ஒரு சில கட்டுப்பாடுகள், சில வாழறதுக்கான சில வழிமுறைகளை சொல்கிறாரு. இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். புத்தர் அப்படின்ற ஒருத்தர் தோன்றினார். அவர் தோன்றினதுக்கப்புறம் அவர் சொன்ன வழிமுறைகளை பின்பற்றி அவர்கள் பின்னாடி போனவர்கள் எல்லாம் புத்த மதத்தை சேர்ந்தவர்களாக மாறிட்டாங்க. புத்தருக்கு முன்னாடி புத்த மதம் இருந்துச்சுன்னா இல்லை, புத்தரை பின்தொடர்ந்தவங்க புத்த மதம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இப்போ முகமது நபி இருந்தார். அவரோட வாழ்க்கைக்கு முன்னாடி, தோற்றத்துக்கு முன்னாடி இஸ்லாம் அப்படின்ற மதம் இருந்துச்சான்னா இல்லை. இந்த இஸ்லாம்ன்ற மதமே முகமது நபிக்கு அப்புறம்தான் அவரோட ஒரு வழிமுறையை சொல்லி கொடுக்குறார். இப்படி இப்படிலாம் நடந்துக்கிட்டால் உங்களுக்கு பாதுகாப்பு, இப்படி இப்படிலாம் நடக்கும்போது நீங்கள் இறைவனை வந்து சேரலாம் அப்படின்னு ஒரு நெறிமுறைகளையும் ஒரு வழியும் சொல்லி கொடுக்குறார். அதுக்கப்புறம்தான் இஸ்லாம் அப்படின்ற ஒரு மதம் உருவாகுது. அதே போல தான் இயேசு கிறிஸ்து உருவாகிறாரு. அவர் சில போதனைகள், சில வாழ்க்கையோட வழிமுறைகள்லாம் சொல்லி கொடுக்குறாரு. அப்படி சொல்லி கொடுக்கும்போது அந்த வழியை பின்பற்றினவர்கள் எல்லாமே கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர்களாக மாறிவிட்டார்கள். இப்படிதான் மதம் வந்து உருவாச்சு. ஆனால் இந்து மதம் அப்படி அல்ல. இந்து மதம் என்பது பலவிதமான கோட்பாடுகளை ஒன்றாக இணைக்கப்பட்ட மதம்தான் இந்து மதம். இந்து மதம்ங்கிறது ஒரு ஒரு எல்லாரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு மதம். இப்படி தான் மதம் உருவாச்சு. ஆன்மீகம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதன் தன்னுடைய தன்னைத்தான் உணர்வதற்காகவும் இறைவனை உணர்வதற்காகவும் ஒரு வழிமுறை இருக்கு. அதுவும் அந்த மகான்கள் சொன்னது தான். அந்த மகான்கள் தோன்றுனால அந்த மகான் பேரை வச்சு அந்த மதம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. அப்போ இந்த மதம் தோன்றினதே எதுக்காகன்னா, ஆன்மீகத்தில் மேல்நிலையை அடைவதற்காக தான் இந்த மதங்கள் அனைத்தும் தோற்றுவிக்கப்பட்டன, தோன்றின. இப்போ இந்த ஆன்மீகமே பொய்யான ஆன்மீகமாகவும் இருக்குது, உண்மையான ஆன்மீகமாகவும் இருக்குது. அதை இன்னொரு காணொலியில் நான் வந்து